Welcome to Job Seekers five channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, Engine factory avadi அங்கேருந்து வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணால் போதும், கண்டிப்பாக இந்த ஜாப் வந்து வாங்கிடலாம். வாங்க, இதுக்கான ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து engine factory Avadi interview date பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு மூணு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரெண்டிஸ்ஷிப், இதில் வந்து பதினாறு வேக்கன்சி. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிகிரியில் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, ஆட்டோமொபைல் இதை வந்து ஃபுல் டைமாக ரெகுலராக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் ஸ்டைஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. இஎஃப்ஏ ஷேர் பதிமூணாயிரத்தி ஐநூறு, போர்ட் ஷேர் நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டிப்ளமோ டெக்னீசியன், இதில் வந்து அஞ்சு வேக்கன்சி. இதுக்கு உங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து diploma in mechanical, C S E, triple E, automobile வந்து ஃபுல் டைம் ரெகுலராக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி இரநூறு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ட்ரேட் இஎக்ஸ் ஐடிஐ அப்ரெண்டிஸ், இதுக்கு வந்து அறுபது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நீங்கள் வந்து என்சிவிடி, அதாவது ட்ரேட் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் இருக்கா, அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரேடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் fitter, turner, machinist, electrician, M M V எது இது வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டைஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினாறாயிரத்தி இரநூறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீசஸ் எதனாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கிராஜுவேட்டாக இருக்கட்டும் சரி, டிப்ளமோ கேண்டிடேட்டாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கம்பல்சரி வந்துட்டு ட்ரேட் அப்ரெண்டிஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு medical examination and police verification, அடுத்து வந்து என்ரோல்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து செலக்டட் கே கேண்டிடேட் வந்து கம்பல்சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து கேண்டிடேட் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட்டட் இந்த அப்ரெண்டிஸ், நீங்கள் ஏற்கனவே இந்த அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு கிராஜுவேட் ஆர் டிப்ளமோ கிரா கிராஜுவேட் நீங்கள் வந்து எந்த இயர் பாஸ் அவுட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த நாலு இயரில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். அடுத்து வந்துட்டு உங்களுக்கு அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா training school engine factory Avadi சென்னையில் வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அந்த இன்டர்வியூ டைமில் வந்து candidate should bring their qualification, அதாவது உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கான certificate, proof of date of birth, Aadhaar card, community certificate, அதுக்கப்புறம் ஃபோட்டோ காப்பி, இது எல்லாமே கையில் வச்சுருக்கணும் வெரிஃபிகேஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பேஸ்டு ஆன் the mark, உங்களோட மார்க்கை வச்சு தான் செலக்ட் பண் செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோன் அப்படி இல்லைன்னா மெயிலில் வந்து நாங்கள் தெரியப்படுத்துவோம் செலக்டட் கேண்டிடேட்டை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து இன்ஃபர்மேஷன். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராமில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. இது மாதிரி எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் அதுக்கான டீட்டெயிலாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.